ஹாய் ஹலோ மக்களை, நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போனால் வந்து ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா bargur வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும் நினைக்கிறேன். பட் நிறைய பேர் வரீங்க பண்ணுறீங்க, ஒரு ஒன் டேவோட ட்ரிப் வந்து முடிச்சிருங்க. உண்மையிலே இங்கே தங்கி சுற்றி பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே பிளேசஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் சில விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ட்ரிப் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். நம்ம எங்கே வந்து தங்கலாம், எங்கே சாப்பிட்றது, அங்கே வந்து சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறையவே வந்து டவுட் இருக்கும். அதெல்லாம் அந்த வீடியோ வந்து கிளியராக வந்து நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரெசார்ட் இருக்குது, ரூம் இருக்குது, காட்டேஜ் இருக்குது, ஏகப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தங்குறதுக்கு இருக்குது. பட் நாங்கள் வந்து பர்டிகுலராக சூஸ் பண்ண பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து KK thottam அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து சூஸ் பண்ணோம். ஸோ எதுக்காக நாங்கள் சூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா உண்மையாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவுட் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு இடையில இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ கூட பார்க்குறேன், சுற்றியுமே காடாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பார். ஸோ இங்கெல்லாம் இங்கே தான் அங்கே வந்து பைக் வந்து நாங்கள் வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே தான் பைக் நிறுத்தி வச்சுக்கோம். ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மூணு ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரூம்ஸ் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எட்டு பேர் வரீங்கன்னா வந்து இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இன்னொரு ரூம் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னொன்றா இருக்கிற பார்த்தா ரெண்டாவது ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு பேர் வரைக்கும் தங்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது, ப்ளஸ் ரூம்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம், சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அவங்கள கால் பண்ணிட்டீங்கன்னா வந்து அவங்க வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பத்து பேர் டு பாஞ்சு பேர் வரைக்கும் வந்து இந்த ரூம் வந்து சூஸ் பண்ணிங்க. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ரூம்ஸ் இருக்கும். ஒன் டூ த்ரீ அப்படின்னு வந்து பிரிச்சிருப்பாங்க. இது ரெண்டாவது ரூமு. ஃபஸ்ட்டாக பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது ரூம், அதை கீழே இருக்கும். இதுக்கு மேலே இன்னொரு ரூம் இருக்குது, அதை நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதை நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஸோ இதுதான் வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு ரூமு. ஸோ இதுதான் வந்து ஒன்று, நீங்கள் முன்னாடி பார்த்த ரெண்டு, அதுக்கு கீழே வந்து மூணு, இதுமாரி மூணு ரூம்ஸ் வந்துருக்கு. இந்த ரூம் தான் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் கிட்டத்தாங்களா, நாங்கள் வந்து ஆறு பேர் வந்திருந்தோம். ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். இதில் இருந்து வியூ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். உண்மையிலே வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஹில் ஸ்டேஷன் பார்த்து நல்லாவே வியூ பண்ணி பார்க்கலாம். அதனால தான் நாங்கள் இந்த ரூம் எடுத்திருக்கோம். உங்களுக்கு இது ஓகேவா இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கீழேருந்து பார்த்தாலும் இதே வியூ உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் ஏன் வந்து மேக்கர் ரூம் வந்து சூஸ் பண்ணால் வந்து இங்கே தான் வந்து வியூ பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப வேறு லெவலில் கிடைக்கும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ப்ளஸ் இந்த KK தோட்டத்தில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நாமளே குக் பண்ணிக்கலாம். ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே அட்வான்டேஜாக இருந்துச்சு. ப்ளஸ் ரூமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து டீட்டெயில்ஸ் நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து கால் பண்ணி அவங்ககிட்ட வந்து பேசிங்க. ரூம் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் இருக்கும். உங்களுக்கு பார்க்கிங் இருக்குது. கூட பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும் நினைக்கிறேன் ஒரு ப்ளூ கலர் ஷீட் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இங்கே நல்லா ஸ்டே பண்ணி இங்கே வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் இவங்களே வந்து பண்ணி தருவாங்க. ஏன்னா நாமளே சமைக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் பொருளை நீங்கள் எடுத்துடணுமா அப்படின்னு வந்து நீங்கள் கவலையப்பட வேணாம். உங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சனை வந்து எல்லாமே அவங்களே கொடுத்துறாங்க. வேறு ஏதாச்சும் தேவை அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒருத்தர் மெயின்டைன் வந்து ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு கால் பண்ணிங்கன்னா வந்து எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துறாரு. தேவையான பொருள் மட்டும் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாச்சும் நான்வெஜ் சமைக்கிறீங்க இல்லை வெஜ் சமைக்கிறீங்கன்னா அந்த பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். ஏதாவது மறந்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பையே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஷாப்பு இருக்குது. அங்கே போனீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கிக்கலாம். ஸோ மறக்காம அந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணிங்கன்னா KK தோட்டத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுங்கள். எங்களோட சேனலோட பேர் சொன்னீங்கன்னா வந்து இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் வந்து அவங்க பண்ணி தருவாங்க. ஸோ மறக்காமல் வந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you.